அனைவருக்கும் வணக்கம். அற இலக்கியத்தில் திரிகடுகம் பற்றி இதில் நம்ம பார்க்க போகிறோம். திரிகடுகம் அப்படின்னு பார்த்தோம்னா 18 கீழ்கணக்கு நூல்களுள் திரிகடுகமும் ஒன்றாகும். திரிகடுகம் என்பது மருந்தின் பெயராகும். சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்று பொருட்களையும் கலந்து செய்யப்படுகின்ற மருந்துக்கு என்ன பெயர்னா திரிகடுக சூரணம் என்று பெயரிடுவர். அம்மருந்து போல செய்யுள்தோறும் மூன்று கருத்துக்கள் அமைந்து இந்நூலாசிரியர் பாடுகிறார். திரிகடுக சூரணம் உடல் நோயை நீக்குவது போல திரிகடுகத்தில் கூறப்பட்டிருக்கின்ற மூன்று கருத்துக்களும் உளநோயை போக்கும் அற்புத செயற்களை கொண்டு இலங்குகிறது. இதன் ஆசிரியர் நல்லாதனார். இந்நூலில் திருமாலை பற்றிய கடவுள் வாழ்த்தாக இருப்பதால் ஆசிரியர் வைணவ சமயத்தராக இருத்தல் கூடும் அப்படின்ற ஒரு கருத்தும் என்னது நிலவுகிறது. திரிகடுகத்தில் முதல் பாட்டாக பார்த்தோம்னா, அருந்ததி கற்பினார் தோளும் திருந்திய தொல்குடியில் மாண்டார் தொடர்ச்சியும் சொல்லின் அரில் அகற்றும் கேள்வியார் நட்பும் இம்மூன்றும் திரிகடுகம் போலும் மருந்து. திரிகடுகம் போல சொல்லக்கூடிய மருந்து பொருளாக மூன்று சொல்லுகிறார். ஒருவனுக்கு திரிகடுகம் போல உள்ள திரிகடுகம் என்ற மருந்து எப்படி பயன்படுதோ அதுபோல் இதில் சொல்லப்பட்டுள்ள கருத்துக்கள் மூன்றும் எப்படி மருந்தாக ஒருவனுக்கு பயன்படுகிறது அப்படின்ற மூன்று கருத்துக்களை இங்கே சொல்கிறாரு. அருந்ததி போன்ற கற்புடைய மனைவியை பெறுதல். மனைவியானவள் எப்படி இருக்கணும்னா கற்புக்கரசியாகிய கற்புடைய அருந்ததி போல இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்து பழமையான குடியில் பிறந்த மாட்சிமை உடையவரது நட்பை பெறுதல். பழமை வாய்ந்த குடியில் பிறந்திருக்கணும். அப்படிப்பட்டவருடைய நட்பு நம்மளுக்கு என்னதான் காலத்துக்கும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். சொற்களிடத்தே உள்ள குற்றங்களை, நம்ம என்ன சொற்கள் சொல்கிறோமோ அதில் ஏற்படக்கூடிய குற்றங்களை நீக்க வல்ல கேள்வி ஞானம் உடையவரோடு என்ன செய்யணுமா, நட்பு கொண்டோம்னா நமக்கு அது ஒரு சிறந்த மருந்தாக அமையும் அப்படின்றத என்னதான் பொருள் மருந்தாக அமையும் அப்படின்றத இந்த பாடல் மூலமாக நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்த பாட்டு, தம் குணம் குன்றா தகைமையும் தாயில் சீர் இன் குணத்தார் ஏவின செய்தலும் நன்கு உணர்வின் நான்மறையாளர் வழிச்செலவும் இம்மூன்றும் மேல்முறையாளர் தொழில். மேலோர் சொல் கொள்கைகளாவன, மேலோருடைய கொள்கை எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத இந்த பாட்டில் நம்ம பார்க்க போகிறோம். தான் பிறந்த குடியின் பெருமைக்கு குறைவு ஏற்படாத வண்ணம் ஒழுகுதல். தாம் ஒரு சிறந்த ஒரு குடியில் பிறந்திருக்கோம்னா அந்த குடிக்கு என்ன செய்யணும், பெருமைக்கு குறைவு ஏற்படக்கூடாது. நம்மளால் என்னது எந்த ஒரு தீங்கும் வராதபடி நம்ம பெருமை சேர்க்கணும். அதுதான் என்னது சிறப்பு அப்படின்றத இதன் மூலமாக நம்ம பார்க்க முடியுது.
இனிய குணமுடையவர்கள் ஏவிய செயல்களை செய்தல். ஒரு செயல் செய்யணும், ஒருத்தவங்க ஏவி நம்ம செய்கிறோம் அப்படின்னா இனிய குணமுடையவர்கள், இனிமையான குணத்தை உடையவர்கள் சொன்ன செயல்களை செஞ்சோம்னா அது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அறத்தின் இயல்பை அறிந்த வேதியர் கூறிய வழியில் நடத்தல். அறத்தின் இயல்பை அறிந்திருக்கணும். அப்படிப்பட்ட வேதியர் வேதியர்கள் சொன்ன ஒழுக்க நெறியில் நம்ம வாழ்ந்தோம்னா அதுதான் சிறந்தது அப்படின்றத இது மேலோர் கொள்கைகளாக மூன்று கருத்தை நம்ம இதன் மூலமாக நம்ம பார்க்க முடியுது. அடுத்த பாட்டு, கல்லார்க்கு இன்னா ஒழுகலும் கால் கொண்ட இல்லாளைக் கோலால் புடைத்தலும் இல்லம் சிறியாரைக் கொண்டு புகலும் இம்மூன்றும் அறியாமையான் வரும் கேடு. அறியாமையால், ஒருவன் அறியாமையால் செய்யப்படுகின்ற கேடுகளாவன, துன்பங்களாவன என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கல்வி அறிவு இல்லாத மூடரோடு மூடத்தனம் உள்ளவர்களோடு சேர்ந்து இருத்தல். அடுத்து கற்புடைய மனைவியை கோலால் அடித்தல். அவர் வந்து எனது துன்புறுத்தும் போது அது வந்து எனது அறியாமையால் அவனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கேடு, துன்பத்தை விளைவிக்கும். தம் இல்லத்தில் அறிவில் சிறியாரை அழைத்து வருதல். ஒரு இல்லத்துக்கு, ஒரு வீட்டுக்கு நம்ம அழைச்சி வரோம்னா அவங்கள என்ன தான் நல்லா அறிவில் சிறந்தவரை அழைத்து வந்தோம்னா அதுதான் அந்த இல்லத்திற்கு, குடும்பத்திற்கு பெருமை அப்படின்றத சொல்கிறாங்க. சிறியாரை அழைத்து வந்தோம்னா அது வந்து இழுக்கு அப்படின்ற செயலை வந்து எனது திரிகடுக ஆசிரியர் நல்லாதனார் நமக்கு உணர்த்துகிறார். அடுத்த பாட்டு, பகை முன்னர் வாழ்க்கை செயலும் தொகை நின்ற பெற்றத்துள் கோல் இன்றிச் சேறலும் முன் தன்னைக் காய்வானைக் கைவாங்கிக் கோடலும் இம்மூன்றும் சாவ உருவான் தொழில். ஒருவரது செயல்கள், ஒருவன் செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக என்ன ஏற்படுகிறது? நன்மையும் தீமையும் வரும். சில சில செயல்களினால் என்னதான் நம்ம அளவு கடந்த தீய செயல்கள் செய்யும்போது சாவை நோக்கி போகின்ற என்னதான் சாவு போன்ற துன்பத்தையும் பெறுவர். அதற்கு எந்தெந்த செயல்கள் உறுதுணையாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தமது பகைவர் முன்னர் செல்வத்தை காட்டி வாழ்தல். தமக்கு பகைன்னு தெரியும் அவனுக்கு முன்னாடி தன் செல்வத்தை காட்டி வாழ்கிறனால நமக்கு நன்மை ஏற்படுமா? துன்பம்தான் ஏற்படும். அடுத்து பசு கூட்டங்கள் நடுவே கோலின்றி செல்தல். பசு கூட்டங்கள் அதிகமாக இருக்குது, அதற்கு இடையில போய் நான் நிற்பேன் அப்படின்னு கோல் இல்லாமல் நின்றேன்னா அவனுக்கு அதனால் என்னதான் துன்பம் தான் வரும். தன்னோடு பகையாய் உள்ளவனோடு நட்பு கொள்ளுதல். தான் பகைவன் தெரியும், அவனோட நட்பு கொள்ள முடியுமா? அதையும் மீறி நம்ம நட்பு மேற்கொண்டோம்னா நமக்கு துன்பம் தான் வரும். இம்மூன்று செயல்களும் தனது வாழ்க்கையில் கெடுதி ஏற்பட ஒருவன் செய்யும் செயல்களாகும். அதனால் இந்த மூன்று செயல்களையும் நம்ம என்னது செய்யக்கூடாது அப்படின்றத இதன் மூலமாக நம்ம பார்க்க முடியுது.
அடுத்த பாட்டு. வழங்காத் துறையிழந்து நீர் போக்கும் ஒப்ப விழைவிலாப் பெண்டிர் தோள் சேர்வும் உழந்து விருந்தினனாய் வேற்றூர் புகலும் மூன்றும் அருந்துயரம் காட்டும் நெறி. ஒருவருக்கு துன்பத்தை காட்டுகின்ற வழிகளாவன. ஒருவனுக்கு துன்பம் அப்படின்றது தெரியும், அது எந்தெந்த வழி அப்படின்றத இங்கே வந்து ஆசிரியர் சொல்கிறாரு. பழக்கமில்லாத ஆறு குளம் போன்ற நீர்நிலைகளில் இறங்குதல். இதற்கு முன்னாடி எந்த ஒரு பழக்கமே இல்லாமல் அப்போ தான் ஆற்றுக்கோ குளத்துக்கோ போகிறோம். அந்த நீர்நிலைகளில் இறங்குவதனால நமக்கு என்ன ஏற்படும்? துன்பம் ஏற்படும் அப்படின்றத சொல்கிறாரு. மனம் ஒன்றாது பொருளுக்காக வாழும் மகளிரோடு சேருதல். மனமே என்னது நம்மளுக்கு ஒப்பாத செயலில் இருக்குது. பொருளுக்காக வாழக்கூடிய மகளிருடைய அவங்களுடைய நிலை இருக்குது. அப்படிப்பட்ட மகளிரோடு சேருதல் நமக்கு கடைசியில் எதை தான் வரும்? துன்பத்தை விளைவிக்கும் அப்படின்றாங்க. அப்போ அந்த மகளிரோடு நம்ம இணங்கக்கூடாது. பசியின் காரணமாக வயிற்றை நிரப்பும் பொருட்டு, பசிக்காக அந்த நேரத்தில் மட்டும் வயிற்றை நிரப்பினால் வயிறு நிரம்பினா போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேற்றூருக்கு செல்லுதல், தன் ஊரை விட்டு வேற்றூருக்கு செல்லுதல், அதுவும் என்ன செய்யும்? துன்பத்தை ஏற்படுத்தும். இம்மூன்றும் துன்பத்தை நீக்குவதை விட துன்பத்தை அதிகரிக்க, துன்பத்தை நீக்கவும் நினைக்கிறோம் கிடையாது, மேலும் மேலும் என்னது துன்பத்தை அதிகரிக்கவே செய்கின்றன அப்படின்றத நம்ம இந்த பாட்டு மூலமாக நம்ம அறிய முடிகிறது. அடுத்து பார்த்தோம்னா, பிறர் தன்னை பேணுங்கால் நாணலும் பேணார் திறன் வேறு கூறின் பொறையும் அறவினையை கார் ஆண்மை போல ஒழுகலும் இம்மூன்றும் ஊராண்மை என்னும் செருக்கு. ஒருவர் பெறுகின்ற செல்வங்களான, செருக்குன்னா என்னது? ஒருவன் பெறக்கூடிய செல்வம் அப்படின்னா என்னென்ன செல்வங்கள் அப்படின்றத செல்வத்தை சொல்கிறாரு. மற்றவர் தன்னை புகழ்ந்து பேசும்போது நாணம் அடைதலும், ஒருவன் புகழ்ந்து பேசுகிறான்னா என்ன செய்யக்கூடாது? நாணம் அடைதல் வந்து என்னது? நாணம் அடைதலும். அடுத்து தன்னை விரும்பாத பகைவர் இகழும் இடத்து, தன்னை விரும்பாத அவனுக்கு பிடிக்கவே இல்லை, அவன் அந்த அப்படிப்பட்ட பகைவன் நம்மளை இகழ்ந்து இகழ்ச்சியாக சொல்லும் இடத்தில் கோபம் கொள்ளாமல் என்ன செய்யணுமா? பொறுத்து கொள்ளுதல், அதுவும் செல்வம் தான் அப்படின்றாங்க. செல்வம் இருக்கிறது மட்டும் பொண்ணும் பொருள் தான் செல்வம்னு சொல்லலை, நாணத்தையும் ஒரு செல்வமாக சொல்கிறாரு. இகழ்ந்து சொல்லும் இடத்தில் கோபம் கொள்ளாமல் இருப்பதையும் எனது ஒரு செல்வமாக சொல்கிறாரு. அடுத்து கைமாறு, பிறரிடத்து எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் கருதாமல் மேகம் போன்று, மேகம் வந்து எல்லாருக்கும் பாரபட்சம் பார்க்காமல் மழையை நம்மளுக்கு எப்படி பெய்விக்குதோ அது போன்று என்னதான் பிறருக்கு உதவுதலும் ஆகிய இம்மூன்று செயல்களும் ஒருவன் பெறுகின்ற செல்வமாகும் அப்படின்றது. செல்வம்னா என்னென்ன அப்படின்றத இதன் மூலமாக நமக்கு ஆசிரியர் சொல்கிறாரு. அடுத்து வாழைமீன் உள்ளல் தலைப்படலும் ஆள் அல்லான் செல்வக் குடியுள் பிறத்தலும் பல்சபையின் அஞ்சுவான் கற்ற அருநூலும் இம்மூன்றும் துஞ்சு ஊமன் கண்ட கனா. கனானா என்னது? கனவு. ஊமை ஒருவன் தான் கண்ட கனவை வெளியில் சொல்ல முடியுமா? கூற முடியாது. அது போல தான் நமக்கு பயன்படாதது அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்து மூன்று இது சொல்கிறாரு. அவையாவன என்னென்னு பார்த்தோன்னா, துள்ளுகின்ற வாழை மீன் வந்து என்னதான் துள்ளிக்கிட்டு இருக்கு. அந்த மீனை வந்து என்னதான் உள்ளான் என்னும் பறவை இரையாக்கி முயல்தல் முடியுமா? துள்ளுகின்ற மீனை என்னதான் அந்த பறவை வந்து தனக்கு இரையாக பசியை போக்கக்கூடிய உணவாக அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. திறமையேதும் அற்றவன் செல்வக்குடியில் பிறந்துட்டான். எந்த ஒரு திறமையும் இல்லை. ஆனால் அவன் பிறந்தது எங்கே பிறந்திருக்கான்? செல்வக்குடியில் பிறந்திருக்கான். அதனை ஆளத் தெரியாமல் இருத்தல். செல்வக்குடியில் பிறந்தது தான் அவன் செஞ்சது. ஆனால் அந்த செல்வத்தை வச்சு அவன் இப்படி இப்படி ஆளணும்னு தெரியுமா? தெரியாது. அதனால் அவனுக்கு எந்த ஒரு பயனும் இருக்கா? இல்லை. தாம் கற்ற நூலை சபையில் சொல்ல அஞ்சுகின்றவனது செயல். நாம் நல்லா படிச்சிருக்கோம்னா அந்த செயலை துணிச்சலோடு தைரியத்தோடு என்ன செய்யணும்? அந்த சபையில் சொல்லணும். அப்போ தான் அது வந்து எனது சிறப்பு. அப்படி சொல்ல தெரியாதவன் கற்ற நூலை சபையில் சொல்ல அஞ்சுகின்றவன் செயல் என்னதான் அவனுக்கு பயன்படாதது தான். படிச்சும் எனது கல்வியை அவன் படித்தும் பயனில்லாதது அப்படின்றத மூன்று. அது இந்த செயல் எதற்கு உவமையாக சொல்லப்படுது? ஊமை கண்ட கனாவை எப்படி அவன் வந்து சபையில் சொல்ல முடியாதோ அதை போல் இந்த மூன்று செயல்களும் அவனுக்கு வந்து எனது துன்பத்தை விளைவிக்கும் அப்படின்றத இதன் மூலமாக சொல்கிறாரு. அடுத்து இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய பாட்டு, கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கு அறுக்கும் மூத்தோரை இல்லா அவை கலனும் பார்த்து உண்ணா தன்மையிலார் அயல் இருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்தல் இல. நன்மை பயக்காமல் நன்மையே செய்யாமல் எது மட்டும்தான் செய்யும்? தீமை. தீமை உண்டாக்குவன செய்யக்கூடியவன எது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று சொல்கிற என்ன மூணு கருத்தை சொல்கிறாரு. கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் இல்லாத ஊரில் வாழ்ந்த. ஒரு ஊருன்னு இருந்தால் என்னதான் அதில் கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர் மற்ற எல்லா செயல்களும் இருக்கணும். அப்போ ஆசிரியரே இல்லாத ஊரில் வாழ்கிறதுனால எந்த ஒரு பயனும் இல்லை. அதனால் எனது தீமை தான் உண்டாகும் அப்படின்றத சொல்கிறாங்க. பிணக்கினை தீர்க்கும். தமக்கு எந்த ஒரு பிணக்கு துன்பமோ எதனால் வந்துச்சுன்னா அதை தீர்க்கிறவருக்கு யார் இருக்கணும்? மூத்தவங்க இருக்கணும், சான்றோர்கள் இருக்கணும். இல்லாத அவைக்களத்தில் இருந்தோம்னா அதனால் என்னதான் உண்டாகும்? தீமை உண்டாகும். பகுத்து உண்ணும் பண்பில்லாதார் அருகில் வாழ்தல். பகுத்து உண்ணணும், தன்னிடம் இருக்கக்கூடியதை என்னதான் பிறருக்கும் பகுத்து உண்டு வாழணும், கொடுக்கணும். அதுதான் வந்து எனது பண்புள்ளவர்களுடைய செயல். அப்படிப்பட்ட பண்பு இல்லாதவர்கள் தம் அருகில் இல்லாட்டி இருந்து, அப்படிப்பட்ட பண்பில்லாதவர்கள் அருகில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா அதுவும் எனது தீமையை பயக்கும் அப்படின்றத என்னதான் நன்மை பயக்காமல் தீமை பயப்பன எது எது அப்படின்றத திரிகடுக ஆசிரியர் நல்லாதனார் எனது மிக அழகாக இந்த 10 பாட்டுலேயும் நம்மளுக்கு அழகாக சொல்லியிருக்காரு. இதில் சொல்லக்கூடிய 3 கருத்துக்களையும் உள்வாங்கிட்டு நம்ம வாழ்க்கைக்கு மட்டும் இல்லாமல் அதை செயல்படுத்தணும் அப்படின்றதன் மூலமாக இதன் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. நன்றி, வணக்கம்.